புனித வியாழன் எனும் நிகழ்வை மத ரீதியாக மட்டுமல்லாமல் வரலாற்று நிகழ்வாகவும் அணுகலாம் வாருங்கள். மரணத்தை எதிர்நோக்கி நின்ற இயேசு பிரானின் இறுதி இரவு. அந்த இரவும் அதில் நடந்த சம்பவங்களை நினைவு கூறும் நாளே புனித வியாழன். லியோனார்டோ டாவின்சி அவர்கள் உருவாக்கிய லாஸ்ட் சப்பர் என்ற ஓவியத்திற்கும் அதன் பின்னால் மறைந்திருக்கும் 1000 மர்மங்களுக்கும் தொடக்க புள்ளி இன்றைய இரவில்தான் ஆரம்பித்தது. மத ரீதியாக அந்த விஷயத்தை சொல்ல முயன்றால் குருத்துவத்தையும் கிறிஸ்தவ மதத்தின் ஆணி வேராக இருக்கக்கூடிய புனித நற்கருணையையும் தன் நினைவாக இயேசுபிரான் விட்டு சென்ற தினம் இன்றுதான். அகிலத்தின் அனைத்து மக்களுக்கும் பொருந்தக்கூடிய விதத்தில் அவர் செய்த செயல்தான் தனது சீடர்களின் பாதங்களை கழுவியது. தலைவன் தன் தொண்டர்களுக்கு சேவை செய்தது, அன்பு கட்டளைகளையும் கொடுத்தது இன்றைய இரவில்தான். தன்னை நேசிப்பது போல அனைவரையும் நேசிக்க வேண்டும். அந்த அன்பு தடைகளோ எதிர்பார்ப்புகளோ இல்லாத நிலையில் இருக்க வேண்டும். அன்பின் உருவமான அவர் அந்த கட்டளையை கொடுத்தார். இன்னும் ஒரு வரியில் சொன்னால் புனித வியாழன் கற்றுக் கொடுக்கும் பண்பு தாழ்மை. அனைத்து புண்ணிய காரியங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய குணம்தான் இந்த தாழ்மை. இது போன்ற செய்திகளை தொடர்ந்து அறிந்து கொள்ள எங்களுடன் இணைந்திருங்கள்.